ஹை வியூவர்ஸ், நான் உங்கள் கணேஷ். உலக மக்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் திருநாளில் உலக மக்கள் அனைவரும் சந்தோஷத்துடன் நிம்மதியுடனும் கொண்டாடணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இந்த பொங்கல் திருநாளில் எல்லா உழ உழவு பெருமக்களுக்கும் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் திருநாள் முடிஞ்ச அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல் வருது. மாடுகளுக்கு அலங்காரம் பண்ணி அழகாக பொட்டு வச்சு எல்லாம் பண்ணி மாடுகளுக்கும் படையல் போடுவீங்க. இந்த மாட்டுப் பொங்கலும் சந்தோஷமாக நிம்மதியுடனும் கொண்டாடணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். அதே போல் நிறைய கிராம சைடெலாம் பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு, எருது விடு விழா, இதுமாரி நிறைய போட்டிகள் நடக்கும். இதில் நிறைய இளைஞர்கள் பங்கேற்று காளைகளை அடக்கி அவங்களோட வீரத்தை நிரூபிப்பாங்க. காளை அடக்கின வீரர்களுக்கு நிறைய பரிசு பொருட்கள் கொடுத்து கௌரவிப்பாங்க. மீண்டும் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி மக்களே.